ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. குருவின் தாழ்பணிந்து இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். நிறையா பதிவு நம்ம போட்டுருக்கோம், நீங்களும் பார்த்துட்ருக்கீங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் லைக்ஸ் கொடுத்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் நிறைய பேர் பண்ணிகிட்ருக்கீங்க. எல்லாமே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதையே நீங்கள் கொஞ்சம் கீப்பப் பண்ணணும். நிறைய லைக்ஸ் கொடுக்கணும், நிறைய கமெண்ட்ஸ் கொடுக்கணும். உங்களுக்காகத்தான் நாங்கள். அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிலையும் ஒவ்வொரு மாதம் சஞ்சாரம் பண்ணிட்டு இருப்பார். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இப்போ மீன ராசிக்கு வரப்போகிறார். 14/3/2024 13/4/2024 வரைக்கும் மீன ராசியில் 31 நாள் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த சூரிய பகவான் இப்போ உத்தராயணத்தில் இருக்கார். அப்படியே உத்தராயணத்தில் வந்து மெயின்டைன் ஆகி ஆடி மாதம் அவர் வந்து தட்சிணாயனத்துக்கு வந்துடுவார். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் மீனராசியில் இருந்துக்கிட்டு சில ராசிகளுக்கு சில அற்புதமான பலன்களை கொடுப்பார். சில ராசிகளுக்கு ஒரு எச்சரிக்கை கலந்த ஒரு பிரச்சனைகளை கொடுப்பார். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இப்போ மீன ராசியில் ஆல்ரெடி ராகு பகவான் இருக்கார். கூடவே சூரிய பகவான் இணையிறது கொஞ்சம் மத்தியமமான பலன்தான். ஏன்னா சூரிய பகவானுக்கு பகை ராகு. அப்படி இருக்கும்போது பகையாளியோடு சேரும்போது பிரச்சனைகள் தான். ஆனால் சில இடத்துல சில பேருக்கு ரொம்ப அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இந்த நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை சிம்ம ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அற்புதமான சூரிய பகவானின் பெயர்ச்சி. உங்களோட ராசிநாதனே சூரிய பகவான் தான். உங்களுக்கு ராசிநாதனே சூரிய பகவான் அப்படிங்கிறதுனாலே உங்களுக்கு சாதாரணமாகவே மனசில் ஒரு தைரியம் இருக்கும். ஏன்னா ஆத்மகாரகன், ஆத்மகாரகனே ராசிநாதனாக வந்ததுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே சாதாரண இந்த சிம்ம ராசிக்காரர்கள் கொஞ்சம் உயரமாக இருப்பாங்க. அவங்க நிறைய மனசில் ஒரு தைரியத்தை வளர்த்துப்பாங்க. எந்த ஒரு வேலையிலையும் அரசாங்கத்தில் பார்த்திங்கன்னா பெரிய பதவியில் இருப்பாங்க. முக்கியமாக தொழில்துறையிலையும் அவங்க வந்து ஒரு சீனியாரிட்டி அப்படிங்கிற நிலைமையில இருப்பாங்க. பெரிய அளவில் பேசப்படுற ஒரு அம்சம் கொண்டவர்கள் இந்த சிம்மராசி அன்பர்கள். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இது வரைக்கும் கலத்திரஸ்தானமாகிய கும்பராசியில் இருந்துக்கிட்டு சில குழப்பங்களை கொடுத்தார். சனீஸ்வர பகவானோடு சேர்ந்துண்டு ஏகப்பட்ட குழப்பத்தை கொடுத்தார். வீட்டில் பிரச்சனை, அலுவலகத்தில் பிரச்சனை, தொழில் வியாபாரத்தில் பிரச்சனை, சரி அக்கம் பக்கத்தில் பிரச்சனை, நண்பர்களால் பிரச்சனை, குழந்தைகளால் பிரச்சனை, எவ்வளோ பிரச்சனைகள் இருந்து தான் நீங்கள் சமாளிச்சிங்க. ரொம்ப சமாளிச்சிட்டிங்க. ரொம்ப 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 சமாளிப்பு தான். அதாவது இதில் என்ன அனுகூலம் அப்படின்னா, பெரிய அளவில் இல்லை என்ன. ஆனால் நீங்களும் ஓரளவுக்கு உங்களோட அறிவை வச்சு சமாளிச்சிட்டிங்க. ஏன்னா இரண்டாம் இடத்த அதிபதி புதன் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலம் கிடச்சிது. அந்த அறிவை வச்சே நீங்கள் ஓட்டிட்டீங்க. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்கிற ஒரு இடத்துக்கு வரப்போகிறார். என்னென்னா அஷ்டம ராசிக்கு வரப்போகிறார். 8ஆம் இடம் துர்ஸ்தானம், மறைவு ஸ்தானம் அப்படின்னாலும் சில நேரங்களில் சில யோகத்தையும் கொடுக்கலாம். அந்த வகையில் நீங்கள் சில யோகத்தையும் அனுபவிக்கலாம். இருந்தாலும் இந்த குரு பகவான் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருக்கார். அதனாலேயே உங்களுக்கு சில நன்மைகள் உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கு. 2ஆம் இடத்துல கேது பகவான், அதே சமயம் 8ஆம் இடத்துல ராகு பகவான், இப்போ சூரிய பகவானும் சேர்றார். குழப்பத்திற்கு பஞ்சமாக இருக்கும்? கண்டிப்பாக பஞ்சம் இல்லை, நிறைய இருக்கும் குழப்பம். என்னென்னா எதையுமே ஒரு தெளிவாக ஒரு திட்டம் போட முடியாத ஒரு சுச்சுவேஷன். எதையுமே உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி, ஒரு திட்டம் போடுறது, ஒரு இப்படி பண்ணினா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் உங்களால் ஒரு தெளிவான முடிவுக்கு வர முடியாது. கொஞ்சம் யோசனை தான் இருக்கும். எல்லாத்துலேயும் பார்த்திங்கனாலே ஒரு பின்னடைவுங்கிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும்னா சூரிய வழிபாடு பண்ண பண்ணத்தான் உங்களுக்கு நல்லது நடக்கும். ஒன்று. ரெண்டாவது, இந்த உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ கொஞ்சம் குழப்பம் குறையும் அப்படின்னாலும் உத்தியோகத்தில் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் வச்சுக்கணும். நல்ல உத்தியோகம் பார்க்கணும். அதுக்குண்டான உயர்வுகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. புதுசாக உத்தியோகம் தேடுறீங்க அப்படின்னா கொஞ்சம் தடை தாமதங்கள் ஆகலாம். என்னென்னா இப்போ ஒரு 10 கம்பெனிக்கு நீங்கள் இன்டர்வியூக்கு போகிறீங்க அப்படின்னா ஒன்று செலக்ட் ஆகலாம். இல்லைன்னா மறுபடியும் நீங்கள் ட்ரை பண்ணுற மாதிரி தான் இருக்கும். கவலைப்பட வேணாம், ஆனால் நல்ல வேலை கிடைக்கும். அடுத்தபடியாக தொழில் வியாபாரம். தொழில் வியாபாரத்தில் இருந்தவங்களாம் ரொம்ப அக்கறை எடுத்துக்கணும். படிப்பில் இது தொழில் வியாபாரத்தில் ரொம்ப ஸ்ரத்தையாக நீங்கள் வேலை செஞ்சால் தான் அந்த ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அஷ்டமராசியில் இருந்துட்டு சில கஷ்டங்களை தான் கொடுப்பார். என்ன அப்படின்னா இந்த கஷ்டங்களின் மூலமாக உங்களுக்கு ஒரு புதுவித அனுபவம் கிடைக்கும். நமக்கு இப்போ அனுபவம் அப்படிங்கிறத விட இப்போ அனுகூலம் தான் நமக்கு வேணும். அந்த வகையில் அந்த அனுபவம் அனுகூலமாக மாறணும் அப்படின்னா நீங்கள் இந்த பிரச்சனைகளை சமாளிக்கணும். எப்படி சமாளிக்கணும் அப்படின்னா போன மாதம் எப்படி சமாளிச்சிங்களோ அப்படியே தான் எல்லா விஷயத்துலையும், உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி, குடும்பத்துலேயும் குழப்பம் இருக்கும். ஏன்னா 2ஆம் இடம் கேது இருக்கார், குடும்பத்தில் ஞானத்தை கொடுப்பார். ஓஹோ, இப்படித்தான் மனைவி, அதாவது இந்த வாழ்க்கை துணை இப்படித்தான், குழந்தைகள் இப்படித்தான், நண்பர்கள் இப்படித்தான் அப்படின்னு ஒரு அனுபவத்தை கொடுத்துட்டுருக்கார். இந்த அனுபவத்தை நீங்கள் அனுபவமாக எடுத்துக்கணும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். பேசுகிற வார்த்தையில் பொறுமையாக இருக்கணும். முக்கியமாக வாகன பயணங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
இந்த இரவு நேர பயணங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. முக்கியமாக இந்த கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் அப்படிங்கும்போது கல்வியில் ரொம்ப கான்சன்ட்ரேஷன் எடுத்துக்கணும், விட்டுடக்கூடாது. கவனச்சிதறல் இருந்ததுன்னா ரொம்ப கஷ்டம். அதனால் கவனத்தை அந்த படிப்பில் அப்படியே கொண்டு வரணும். கொண்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு மதிப்பெண்கள் கிடைக்கும். எப்படி அப்படின்னா குரு பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார். கவனமாக இருந்தீங்கன்னா குரு பகவான் அனுகூலமாக இருப்பார், பிரச்சனை இல்லை. ஸோ கவனமாக இருந்தால் போதும். மற்றபடி அரசியல்வாதிகள் அப்படிங்கும்போது இந்த சிம்மராசியை சேர்ந்த அரசியல்வாதிகள் பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருக்கணும். எதையாவது பேசிட்டு எப்படியாவது மாட்டிக்கக்கூடாது. அதனால் அனாவசியமான பேச்செல்லாம் தவிர்த்து அவசியமான ஆரோக்கியமான பேச்சு நீங்கள் வச்சுக்கணும். கலைத்துறை நண்பர்கள் அப்படிங்கும்போது கலைத்துறை நண்பர்களை இப்போ கொஞ்சம் வாய்ப்புகளுக்காக காத்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகுங்க. முக்கியமாக இந்த வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் சிறப்பாக அக்கறை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. தொழில் வியாபாரம் பண்ணணும் அப்படின்னா, புதுசாக நீங்கள் தொழில் வியாபாரம் ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா அனுபவஸ்தர்களையும் முக்கியமான பிரபலங்களையும் நீங்கள் கேட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முடிவெடுக்கிறது நல்லதுங்க. எல்லா காரியங்கள்லேயும் சிறிய அளவில் தடை தாமதங்களை சந்தித்தாலும் இறுதியில் உங்களுக்கு ஓரளவுக்கு வெற்றிகள் குவியும் குருவின் பார்வை பலத்தால், குருவின் பலத்தால். அந்த வகையில் இந்த 31 நாட்கள் ராகு பகவானுடன் இணைந்து சூரிய பகவான் மீன ராசியில் சில குழப்பங்களை கொடுத்தாலும் சில ஆரோக்கியம் இன்மையை கொடுத்தாலும் மனதளவில் இருந்து வந்த குறைகளை குரு பகவான் மூலமாக தீர்த்து ஓரளவிற்கு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக, முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய சூரிய பகவானின் பெயர்ச்சியாக அற்புதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.